வணக்கம், நான் Paranjothi Pandian, ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இப்போ நாம் ஒரு முக்கியமான செய்தி பேச போகிறோம். ஒரு சங்கம் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அந்த சங்கம் வந்து புதுசாக ஆரம்பிக்கலை, ஏற்கனவே இருக்கிற ஒரு பெரிய சங்கத்துக்கு கூட இணைக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, பத்திர எழுத்து தொழில் பண்ணுபவர்கள், பத்திர எழுத்து தொழில் பண்ணுறவங்க, பத்திரத்தை தாக்கல் பண்ணுறவங்க, பத்திர ஆஃபீஸ் அலுவலகத்தில் நான் ஜெராக்ஸ் கடை, டைப்பிங்கு, டிடிபி இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க, இவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஆவண எழுத்து தொழில் முனைவோர் விங்கு அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதை நாம் வந்து ரியல் எஸ்டேட், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தலைவர் ஹென்றி அவர்களுடைய FAIRA அண்ணன் அவர்களுடைய அமைப்பில் விங்காக ஒருங்கிணைக்கிற வேலையை ஆவண எழுத்து தொழில் முனைவோர்களுடைய அமைப்பை, அவர்களுடைய வேலையை ஹென்றி அண்ணனுடைய தலைமையின் கீழே ஒருங்கிணைக்கின்ற வேலையை தற்பொழுது செய்யவிருக்கிறேன். இன்றிலிருந்து 3 மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் ஆவது அந்த சங்கத்திலே கண்டிப்பாக இணைய வேண்டும். ஏனால் தமிழ்நாடு முழுக்க ஆவண எழுத்து தொழில் முனைவோர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் விரைவில் இவை இந்த இது வந்து வந்து எப்படி ஆகும்னா, சட்ட அந்தஸ்துக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பரீட்சை நடக்க ஆரம்பிக்கலாம், அல்லது புதிய சர்க்குலர் போடுறாங்க. அப்போ இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, உங்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், கேன்சல் ஆகிருக்கலாம், இப்போ சட்டவிரோதம்னு அறிவிக்கும் வரை தொடரலாம் என்று ஒரு சுற்றறிக்கை இருக்கிறது. அதன்படி இப்போ நம்ம தொடர்ந்து கொண்டிருக்கிறோம், பதிவு நடந்துட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சொன்னால் கத்தி தொங்குனால், அதாவது நம்ம எல்லாம் போய் பேசி அரசிடம் பேசி தொழில் வாய்ப்பை தொடர்ந்து கொள்வதற்கு மாநில தலைமை அளவில் அமைச்சர் முதல் முதலமைச்சர் வரை, தலைமை செயலாளர் வரை போய் பேசுவதற்கு ஆளுமையும் ஆற்றலும் படைத்த தலைவர் வந்து ஆ ஹென்றி. நீங்கள் யூடியூப்பில் FAIRA TV, FAIRA FAIRA டிவியில் நீங்கள் பார்க்கலாம். நிலம் சம்பந்தமாக ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக ஹென்றி அண்ணனை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. என்னுடைய வட்டத்திற்கு தெரிவிக்கும் பொருட்டு இதனை நான் சொல்கின்றேன். நிச்சயமாக நான் ஹென்றி அண்ணனுடன் 2 ஆண்டுகளாக அவருடைய சங்கத்திலே பயணித்து ஹென்றி அண்ணனுடைய ஆளுமை என்ன, ஹென்றி அண்ணனுடைய பலம் என்ன, அதெல்லாம் நான் நிர்ணயித்து வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக எங்கோ ஒரு மூலையிலே ஒரு தட்டச்சு செய்து கொண்டிருக்கின்ற, எங்கோ ஒரு மூலையிலே கணினியிலே பட்டா, ஈசி பத்திரம் தாக்கல் செய்து கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கு எதிர்காலத்திலே உங்களுடைய சிக்கல்கள், உங்களுடைய தொழில் பாதிப்புகளுக்கு நாளைக்கு வந்து பேசி பாலிசிகளை மாற்றுவதற்கெல்லாம் நமக்கு ஒரு சங்கம் கண்டிப்பாக வேண்டும். இது மட்டும் இல்லாமல் நான் தொடர்ந்து ஆவண எழுத்து தொழில் முனைவோர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக பாடம் எடுத்து கொண்டிருக்கின்றேன். நிறைய பேர் படிச்சிருக்கிறீங்க, தொழில் தொடங்குறீங்க, அப்படிலாம் இருக்கிறதுனால, வேலை செய்கிறதுனால நிச்சயமாக உங்களை சங்கத்தில் இணைத்து கொள்ள வேண்டும். என்னுடைய வேலை எழுதுவது, வாசிப்பது, படிப்பது, கருத்துக்களை சொல்வது என்றும் இன்னும் நிறைய ஆய்வுகள், ஆராய்ச்சிகள், பணிகள் எல்லாம் தொடர்ந்து இருப்பதனால் நம்மால் வந்து நமக்கு ஒரு நல்ல ஆளுமையான தலைவர் தேவை, ஒரு ஏபிள் லீடர் தேவை. அப்போது அது வந்து நம்மளுடைய ஹென்றி அண்ணன் தலைமையில் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஆவண எழுத்து தொழில் முனைவோர்களை ஒருங்கிணைத்து ஒரு ஆக்கி அது அண்ணனோட வழிகாட்டுதலின் அடிப்படையில் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். அது வந்து 2 ஆண்டு சந்தா வரும். 2 ஆண்டு சந்தா என்பது 5000 ரூபாய். அந்த விரைவில் அதற்கான விருப்பப்படுகின்றவர்கள் அதற்கு தனியாக நான் வந்து உங்களுக்கு அதோட லிங்க் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வச்சு அந்த அப்ளிகேஷன் இதெல்லாம் வச்சு வேலை செய்வோம். அதனால் வந்து வாய்ப்பு இருக்கின்ற நண்பர்கள், நிரந்தரமாக தொழில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நண்பர்கள் பத்திர எழுத்து தொழில் சங்கத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த சங்கத்தில் சேருங்கள். எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது. எண்ணற்ற பலன்கள். தங்கத்தால் சாதிக்க முடியாத நம்ம சங்கத்தால் சாதிக்கலாம். ஆனால் ஏற்கனவே ஒரு பத்திர எழுத்தர் சங்கம் இருக்கிறது. அது ஆல்ரெடி லைசன்ஸ் பெற்றவர்களுடைய சங்கமாக மட்டுமா இருக்குது. மற்றபடி அதை தாண்டி இப்போ நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு முறையான சங்கம் இல்லை. அதனால் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு FAIRA என்ற கீழ் இந்த டாக்குமெண்ட் ரைட்டர் விங்கின் கீழே நீங்கள் நிச்சயமாக வந்து உங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அதாவது ஒரு நல்ல ஒரு தொழில் பாதுகாப்பை பெறுவதற்கு வந்து நான் வேலை செய்ய தயாராக இருக்கின்றேன். நமக்கு வந்து ஒரு தலைமையை வந்து நம்ம அண்ணன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். எனவே வந்து அதனை இந்த பயன்படுத்தி நிச்சயமாக உங்கள் பகுதிகளிலே அதாவது நல்ல ஒரு தொழில் முனைவோராக ஆகுங்கள். நிறைய தொடர்புகள் கிடைக்கும். சங்கம் என்பது நிறைய ரியல் எஸ்டேட் ஓனர்கள் கிடைக்கலாம். தொழில் நிச்சயமாக டெவலப் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.